தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். சாந்தி. ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜகர்ணாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் விக்ராய நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் தூமகேதே நம, ஓம் கணாட்சாய நம, ஓம் பாலச்சந்திராய நம, ஓம் கஜனாய நம, ஓம் வக்ரதுண்டாய நம, ஓம் சுமுகராய நம, ஓம் ரேம்பாய நம, ஓம் கந்தபுரோஜாய நம, ஓம் சித்தியாய மகாகணபதே நம. சப்த கோடி சமர்ப்பிரப நிர்விக்ன குருதேவஸ்ய காரிய சர்வே யதா பரிம புஷ்பவாணி சமர்ப்பயாமி ஆவாகயாமி. கணபதி சாங்கம் சதாயுதம் சவாகம் சகஸ்ர புத்திர பரிவார சுமேதம் கணபதி லோகபாலம் தேவாமி ஆவாகயாமி. சாங்கம் சதாயுதம் சவாகம் சகரித்தம் பத்னி புத்திர பரமேஸ்வரம் பிரமாணம் லோகபாலம் தியாகிமானி ஆவாகயாமி.
போடுங்க, பூ போடுங்க.
விஷ்ணு சாங்கம் சதாயுதம் சவாகம் சப்த
ஒன்று போடுங்க.
நீங்க போ நீங்க போடுறீங்களா?
புத்திபாரமாராம் சமேதம் விஷ்ணு லோகபாலயம் தியாயாமி ஆவாகயாமி.
போடுங்க, நீங்களும் போடுங்க. ஆவாகயாமி.
சாங்கம் சதாயுதம் சத்மகம் பத்னி புத்திர பரிவார சமேதம் ருத்ர லோக பாலம் தியாயாமி ஆவாகயாமி.
ஆவாகயாமி.
சாங்கம் சதாயுதம் சவாகம் சமஸ்த பத்முத்திரவார சமேதம் கௌரி லோக பாலிகாம் தியாயாமி ஆவாகயாமி.
ஆவாகயாமி.
சூரியன் அஸ்வித் மண்டலே அதிதேவதா பிரஜா தேவதா சகிதம் ஆதித்ய கிரகம் கிரகயம் தியாயாமி ஆவாகயாமி.
ஆவாகயாமி.
அஸ்வித் மண்டலே அதிதேவதா பிரதிதேவதா சகிதம் சோமகிரகம் தியாயாமி ஆவாகயாமி. அஸ்வித் மண்டலே அதிதேவதா பிரகதி தேவதா சகிதம் அங்கார கிரகம் தியாயாமி ஆவாகயாமி.
ஆவாகயாமி.
அஸ்வித் மண்டலே அதிதேவதா பிரதிதேவதா சகிதம் உத்தரகிரகம் தியாயாமி ஆவாகயாமி.
ஆவாகயாமி. ஆவாகயாமி.
அஸ்வித் மண்டலே அதிதேவதா பிரதிதேவதா சகிதம் பிரபஸ்தி கிரகம் தியாயாமி ஆவாகயாமி. அஸ்வித் மண்டலே அதிதேவதா பிரதிகை தேவதா சகிதம் சுக்ரகிரகம் தியாயாமி ஆவாகயாமி.
ஆவாகயாமி.
அஸ்வித் மண்டலே அதிதேவதா பிரஜா சகிதம் சகிருஷ்ண கிரகம் சனீஸ்வர கிரகம் தியாயாமி ஆவாகயாமி.
ஆவாகயாமி.
அஸ்வித் மண்டலே அதிதேவதா சகிதம் ராகு கிரகம் தியாயாமி ஆவாகயாமி.
ஆவாகயாமி.
அஸ்வித் மண்டலே அதிதேவதா பிரதிதேவதா சகிதம் கேது கிரகம் தியாயாமி ஆவாகயாமி.
ஆவாகயாமி. ஆவாகயாமி.
இந்திரன் சாங்கம் சதாயுதம் சுனாமி சப்த புத்திபார பார்வத சோதம் இத்திரம் திக்மாலகம் தியாயாமி ஆவாகயாமி.
ஆவாகயாமி.
சாங்கம் சதாயுதம் சக்னேசம் சக்தித்த புத்தினிவார பார சமேதம் அக்னி திக்பாலயம் தியாயாமி ஆவாகயாமி.
ஆவாகயாமி.
யமன் சாங்கம் சதாயுதம் சனகம் சக்திபுர புத்திரி பாரவார சமேதம் யாமம் திக்பாலகம் தியாயாமி ஆவாகயாமி.
ஆவாகயாமி.
சாங்கம் சதாயுதம் சகனகம் சப்தசீதம் பத்னி புத்திர பரிவார சமேதம் நிர்திக் திக் திக்பாலகம் தியாயாமி ஆவாகயாமி.
ஆவாகயாமி.
சாங்கம் சதாயுதம் சகாவகம் சகஸ்த பத்னி புத்திரிவார சமேதம் வர்ண திக்பாலகம் தியாயாமி ஆவாகயாமி.
ஆவாகயாமி.
சாங்கம் சதாயுதம் சவாயகம் சஸ்மிதம் பத்னி புத்திரவார சமேதம் வாயு திக்பாலகம் தியாயாமி ஆவாகயாமி.
ஆவாகயாமி.
சாங்கம் சதாயுதம் சத்மனம் சக்திபுக்த பத்னி புனவார பரிவார சமேதம் குப்ரு குரு குப- குபேர திக்பாலகம் தியாய ஆவாகயாமி.
ரைட்ல ரைட்ல எல்லாம்
சாங்கம் சதாயுதம் சனகம் சக்தியுக்த பத்னி பரிவார பத்திர சமேதம் ஈசான்யானாம் திக்பாலகம் தியாயாமி ஆவாகயாமி.
ஆவாகயாமி.
ஓம் சத்யதேவாய நம. ஓம் சத்யநாராயணாய நம.
போடுங்க.
ஓம் சத்யபூதாய நம. ஓம் சத்யபுருஷாய நம. ஓம் சத்யநாதனே நம. ஓம் சத்யசக்தே நம. ஓம் சத்யலோகாய நம. ஓம் சத்யஞானாய நம. ஓம் சத்யஞானப்பிரியாய நம. ஓம் சத்யநித்யே நம. ஓம் சத்ய சம்பவாய நம. ஓம் சத்யபிரபவே நம. ஓம் சத்யஸ்வராய நம. ஓம் சத்யகாமினே நம. ஓம் சத்யபவித்ராய நம. ஓம் சத்யமங்களாய நம. ஓம் சத்யகல்பாய நம. ஓம் சத்யபிரபதே நம. ஓம் சத்யவிக்ராய நம. ஓம் சத்யசித்தாய நம. ஓம் சத்ய அஜிதாய நம. ஓம் சத்யவீராய நம. ஓம் சத்யபோகாய நம. ஓம் சத்யதர்மாய நம. ஓம் சத்ய சத்நாராய நம. ஓம் சத்ய சதுஷ்டாய நம. ஓம் சத்யவக்ரணாய நம. ஓம் சத்யபரணாயனாய நம. ஓம் சத்யபூர்ணனாய நம. ஓம் சத்ய அவதர்ஷாய நம. ஓம் சத்ய சத்வஜாய நம. ஓம் சத்ய பர்வதனாய நம. ஓம் சத்ய விபவே நம. ஓம் சத்யஷ்டாய நம. ஓம் சத்ய சிருஷ்டாய நம. ஓம் சத்ய விக்ரமாய நம. ஓம் சத்ய தன்வயே நம. ஓம் சத்யமோகாய நம. ஓம் சத்யதீராய நம. ஓம் சத்யகிருவே நம. ஓம் சத்யகாலாய நம. ஓம் சத்யவத்சாய நம. ஓம் சத்யவாசியே நம. ஓம் சத்யமோகாய நம. ஓம் சத்யருத்ராய நம. ஓம் சத்ய பிராணமே நம. ஓம் சத்ய அமிர்தாய நம. ஓம் சத்யலோகாய நம. ஓம் சத்ய சதுர்ணமாய நம. ஓம் சத்யபோதகாய நம. ஓம் சத்யசீனாய நம. ஓம் சத்ய அதிர்ஷ்டாய நம. ஓம் சத்யரத்ராய நம. ஓம் சத்யசாங்காய நம. ஓம் சத்ய சர்வாங்காய நம. ஓம் சத்ய நித்யாய நம. ஓம் சத்யதேவாய நம. ஓம் சத்யதேவாய நம. ஓம் சத்யபூஷாய நம. ஓம் சத்யமாயாய நம. ஓம் சத்யமோகாய நம. ஓம் சத்யசுந்தராய நம. ஓம் சத்ய சங்கராய நம. ஓம் சத்ய தபசே நம. ஓம் சத்ய சிம்மாய நம. ஓம் சத்ய இம்ராய நம. ஓம் சத்ய லோகவாலாய நம. ஓம் சத்ய சிவாய நம. ஓம் சத்ய சதாய நம. ஓம் சத்ய திக்பாலாய நம. ஓம் சத்ய ததுர்ணாய நம. ஓம் சத்யமுகாய நம. ஓம் சத்யவாகாய நம. ஓம் சத்ய குருவே நம. ஓம் சத்யநாராய நம. ஓம் சத்ய சகிமே நம. ஓம் சத்ய சம்பிரதாய நம. ஓம் சத்ய சம்பிரதாய நம. ஓம் சத்யவனாய நம. ஓம் சத்யவாய நம. ஓம் சத்ய சசுபுஷாய நம. ஓம் சத்யநாதாய நம.
தோல்ல சார்.
ஓம் சத்யவிதாய நம. ஓம் சத்யமாதார நம. ஓம் சத்யகிருதாய நம. ஓம் சத்யலோகா நம.
சார் சார்
ஓம் சத்ய நம, ஓம் சத்ய கமலாய நம, ஓம் சத்யநாராயண நம, ஓம் சத்யபுஷ்டாய நம, ஓம் சத்யபாகவே நம, ஓம் சத்யச்சந்திராய நம, ஓம் சத்யமுகாய நம, ஓம் சத்யதஸ்முஷ்டாய நம, ஓம் சத்யநாசநாதாய நம, ஓம் சத்ரயே நம, ஓம் சஷ்புஷயே நம, ஓம் சத்யசுரசே நம, ஓம் சத்யமுகுடாய நம, ஓம் சத்ய அபராமாய நம, ஓம் சத்ய ஆபரணாய நம, ஓம் சத்ய ஆயுதாய நம, ஓம் சத்ய வல்லபாய நம, ஓம் சத்யகுப்தாய நம, ஓம் சத்யதராய நம, ஓம் சத்ய மாந்திராய நம, ஓம் சத்ய கிரகப்பிரஞானே நம, ஓம் சத்யநாராயண சுவாமினே நமக.
முடிச்சுக்க முடிச்சுக்க. நமோ நமஹ.
நமோ நமக.
நானாவித பரிமள புஷ்பம் சமர்ப்பயாமி.
புஷ்பவாணி நைமிசாரம் என்னும் தவமலை தரும் புண்ணிய பூமியில் சத்திரம் என்னும் யாகம் துவங்கியது. சௌலகர் என்னும் தவமேன்மை பெற்ற முனிவர் பங்கேற்றார்கள். உலகில் பல பாவனைகள் உண்டு. முனிவர்கள் சீடர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். சூதக பவனிகர் என்ற மேதை யாகத்தில் கலந்து கொண்டார். அவர் ஸ்வாக பகவான் இயற்றிய பதினேழு புராணங்களையும் கற்று அறிந்து தெரிந்து உலக மக்கள் உய்விக்க உபன்யாசம் செய்வதில் நிகரற்று திகழ்ந்தவர். யாகத்தில் கூடியிருந்த அனைவரும் இவரது தவமேன்மை பலத்தை அறிவார்கள். யாகம் நடக்கும் ஒவ்வொரு நாளும் சூத பவனிகர் மாலை பொழுதில் நாராயண அவதாரமாக இவரை கண்முன் நிகழும் காட்சியாக உபன்யாசம் செய்வார்.
பர்ஸ்
இறைவனை ஆதிக்கும் முறையிலும் விளக்கி கூறி அருள் பெற்ற பக்தர்களின் வல்வினையும் நியாயமாக எடுத்து உரைத்தார்.
இந்தாங்க, எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த விமானமான வேளையில் சௌலக ரிஷிகர் சீதக பவனிகரிடம், மகரிஷியே, பூலோகத்தில் உள்ள மனிதர்கள் சகல சௌபாகியம் பெற்று புத்திர பௌத்திராம்சங்களும் கழித்து இறுதியில் பரமபதத்தை அடைய விரும்புவோருக்கு என்ன வழி என்று கேட்டார். மகிழ்ச்சி பெற்ற ஸ்ரீதர், கருத்துமிக்க கேள்விதான் கேட்டீர்கள். இந்த கேள்வியை திரிலோக சஞ்சார நாதர் நாராயணனிடம் ஒரு காலத்தில் கேட்டிருந்தார். பகவான் நாரதருக்கு சக்தி மிக சக்தி வாய்ந்த அரிய விரதத்தை கூறினார். அந்த விரதத்தை நான் உங்களுக்கு விளக்கப் போகிறேன் என்று விரக்தி பொருள் உணர்ச்சி பெரு பெருக்கோடு சொல்லலானார்.
இந்தாங்க, வச்சிடலாம்.
சகல தரிசன தேவான நாரதர் பூலோகத்தில் சஞ்சாரம் செய்து கர்மாக்களின் வினை தொடரே பல பிறவிகள் தொடர செய்து இந்த பிறவியில் செய்த பாவம் மறுபிறவி எடுத்தார்கள். மறுபிறவியில் மேலும் பாவம் செய்து மறுபடியும் பிறவி துன்பத்திலே மூழ்கி தவித்தார்கள்.
ம். இந்த நீ போய் எடுத்துங்க. இந்தா இந்தா.
காமம், குரோதம், மோகம் மானிடர் தவித்தார்கள்.
ஐயோ, அவரே
செல்வம் இருந்தும் வறுமையானார்கள். வறுமையில் இருந்தும் மேலும் வாடினார்கள். மனது வினையில் சித்திரவதை செய்து நிம்மதி இல்லானார்கள். நாரதர் இவர்களை காத்து ரட்சிக்க நீலமேக சிமாலமேனியிடம் நேரில் கண்டார். மானிடர் மேன்மை பெற ஒரு வழி கூறும்படி வேண்டினார். நாராயணன் நாரதர் அறிவேன் நாரதா அறிவேன், மானுடர் துயரம் பிணையும் வினையும் அத்துக்குரியது என்று திசை மாறுகிறார்கள். கலியின் காலம் அதுதான். பதவி, பொருள், வெறி, காமம், ஆசை, களவு, பொய், சூது, நெறி தவறுதல், மரியாதையின்மை, இதுவே பொருள் போக்கு என்று அறிவு இருந்தும் ஓரறிவு குறைந்தவர்கள், நல்ல குணம் இருந்தும் இழந்தவராக உள்ளார்கள். இவர் கடைத்தேற வழி உள்ளது. அதற்கான விரதம் உள்ளது. அந்த விரதம் சத்யநாராயண விரதம் என கூறப்படும். சத்யநாராயணன் தர்மத்தை காக்கும் சர்வ வல்லமை மிக்க கலியின் கொடுமை சம்ஹரிக்கும் பேராற்றல் கொண்டது. இந்த விரதம் மானுடம் செழித்து வளர உதவி அருளால் தவறுகளை ஒழிக்க முடிகிறது. தீய குணங்களை மாற்றும், நற்குணங்களை வளர்க்கும், அறிவு நல்லபடி உதவும், குலம் இலங்கும், பக்தி மனம் செழிக்கும், எந்த சிக்கலான தீராத பிரச்சனையும் எளிதில் தீரும். இறைவனின் அருள் கனிவும் கனிந்த மனதை தரும். பூலோகத்தில் மானுடர் அனைவரும் சாதி பேதமின்றி ஏழை செல்வர் என்று வேறுபாடின்றி சத்யநாராயண அற்புதம் பெற தொடங்கினார்.
பௌர்ணமி தினத்தன்று பிரதோஷ காலத்தில் சத்யநாராயண விரதம் மேற்கொள்ள வேண்டும். விக்னார்ந்த அந்தணரை வரவழைத்து படியான அந்த விரதத்தை சுத்தமாக மேற்கொண்டு பக்தி பூஜை செய்து உபவாசம் சத்யநாராயணன் பால் செலுத்தி குடும்பம் மற்றும் சூழல் போக்க வேண்டும். பூஜையில் புஷ்பங்கள், தேங்காய், பழம், கோதுமை அரிசி, மாவினால் ஆன பட்சங்கள், தேன், கேசரி, அன்னம் ஆகியவற்றை நைவேத்தியம் செய்ய வேண்டும்.
நமஸ்காரம்.
விரதத்தை பக்தி சிரத்தையுடன் முடித்ததும் குடும்பத்தில் சுற்றிலும் மனிதர்களை சுற்றியுள்ள மரியாதை தாம்பூலம் கொடுத்து விரத முடிவில் அன்னம் நெய்வேத்தியம் பிற்படவே உண்ண வேண்டும். இந்த விரதத்தை உபவாசத்தை சிறப்பாக பக்தி சிரத்தையுடன் செய்கிறவர் சர்வ சக்தி வலிமை பெற்றவர்கள், சகல யோகமும் நற்கதியும் அடைவார்கள். கலியின் கொடுமை நீக்கப்பெற்று இறுதியில் மகாவிஷ்ணு பாதத்தில் இடம் பெறுவார்கள் என்று சூதக பவனிகர் கூறியதும் எல்லோரும் முகமும் தாமரையாக இருந்தது. பக்தி பிரவசம் அவர்கள் முழுவதும் ஆட்கொண்டது. எல்லோரும் மெய் மறந்து நினைவு துடித்து பிரம்ம பெற்று பகவானின் திவ்ய பேர் சக் பேரருள் சக்தியை மகிமையை எண்ணி வியந்து அமைதியின் பேரருள் ஆழ்ந்தார்கள். மீள முடியாத இருந்தபோது ஒரு முனிவர் சூதபவனை பார்த்து சத்யநாராயண விரதமையை குறித்து மிகவும் தெளிவாக விளக்கி இந்த விரதத்தை அனுஷ்டித்து மேன்மை அடைந்தவர்கள் பற்றி கூற முடியுமா என பணிந்து விண்ணப்பி கேட்டார். கௌதம முனிவர் பக்தி பரவசம் இந்த முக்த தவமுனிவானை பேசிக்கொண்டு நிச்சயமாக சொல்கிறேன் என்று நிதானமாக ஆனாலும் மெதுவாக கூற துவங்கினார். முதல் அத்தியாயம் முற்றிற்று.
அந்த தண்ணி கொஞ்சம் பூ எடுத்து பூவில் தொட்டு அந்த மந்திரம் சொல்லுவாங்க.
ஓம் நாராயணாய வித்மகே.
அதை அப்படியே காட்டுப்பா.
புண்ணிய பூமியில் சர்வேஷன் எனும் புனித இளமை பெற்று
எல்லாம் எடுத்துக்கோ.
எல்லாம் பார்த்துக்கோ.
பெறுகின்ற வேதாசரச மந்திர சக்தி பெற்று கங்கா நதி தீர காசி நகரில் விப்ரன் என்று ஒரு அந்தணன் இருந்து வந்தான்.
இது வச்சிருக்கோம்.
காலத்தின் வினைப்பயனால் எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டு தன் குடும்பத்தை பவதி பிக்ஷாந்தி என்று பிச்சை வாங்கி
ஒரு பழம் வச்சுக்கணுமா?
இதெல்லாம் வச்சிருக்கோம்.
காப்பாற்றி வந்தான்.
எல்லாமே வச்சுருவா?
முடிவில் அவன் இளமையை கழுவிக்கொண்ட போதும் பௌதிக ஏதுமின்றி பரந்தாமனை எப்போதும் உள்ளத்தில் வைத்து துதிக்கின்றாயே தாளால் ஜீவித்து வந்தார்.
ஆ வச்சிருக்கோம். அது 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 இருக்கட்டும்.
கால் கடக்க நடந்தும் அலைந்தும் அன்றைய தினம் பிச்சை எதுவும் கிடைக்க தடுமாறி வந்த போது எதிரே ஒரு முனிவர் பார்வைப்பட்டார்.
அதுவும் பெருசாவா சார்? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
அவர் விப்ரனை பார்த்து, ஏன் இப்படி துயரப்படுகிறாய்? உன்னை பார்த்தால் எனக்கு மனது வலிக்கிறது. உன்னுடைய முகத்தில் நிரம்பியுள்ள ஏமாற்றம் என்னை ஏதோ செய்கிறது.
நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம் வை சாமி.
எப்படி குடும்பத்தை காப்பாற்ற கஷ்டமா இல்லையா என்று நெஞ்சு கூறவும் விப்ரன் முனிவரை பார்த்து அன்பு சற்று மெய் மறந்து நின்றான்.
அடுத்த டைம் வை. அடுத்த வாட்டி அடுத்த வாட்டி இன்னும் அடுத்த வாட்டி தானே இங்கே வர தானிய லட்சுமி தான் வைக்கும்.
தன் மீது இத்தனை அன்போடு இதுவரை எவரும் பேசாத போது இவர் இத்தனை அன்பு செலுத்துகிறாரே என்று வியந்தான். ஒரு சில வினாடிகள் பேச்சு எதுவும் வரவில்லை.
அந்த குங்குமம் கூட அதில் வச்சிடணும் தட்டில்.
பிறகு ஞானத்தை, ஐயா, வயதான உம்மை பார்த்து எனக்கு நமஸ்கரி. உமக்கு தெரிகிற எனது துயரமான சங்கட நிலைமையை எந்நேரம் நான் வணங்கும் பரந்தாமனுக்கு தெரியவில்லையே. நீர் பேசுவதை பார்த்தால் எனக்கு ஒரு வழி சொல்லக்கூடியவர் என்று எனக்கு நம்பிக்கை ஏற்படுகிறது. ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் என்று மார்க்கம் கூறுங்கள்.
ஆமாம்,
பரமனை அடைய பரன் அருள் பெற்ற ஏதாவது வழி கூறுங்கள் என்று அதுவும் முடியும் என்றால் விப்ரன் பெரியவரை சரணடைந்தான். முதியவர் வந்திருப்பது விஷ்ணுதான் என்பதை ஏழை விப்ரன் அறியவில்லை. விஷ்ணுவோ ஏழை விப்ரனை அறிந்தே அவனுக்கு செல்வ செழிப்பு பற்ற இயலுவதை கூறினார்.
இது குட்டிசாமி
விப்ரன் கருணையை ஏங்கிய முகத்தை பார்த்து முதியவர் விப்ரனை அன்புடன் அழைத்து உனக்கு சத்யநாராயணையும் அனுஷ்டாகத்தையும் பூஜா விதைகளும் உபசித்து மறந்தார். விப்ரன் தன் தன்னம்பிக்கை பெற்ற முகத்துடன் விரதம் மேன்மை வசதி இல்லை என்ற துயரில் எப்போதும் பிச்சை பெறும் இல்லங்களில் முன் நின்றான். அம்மா, இன்று நான் சத்யநாராயண விரதம் இருந்து பூஜை செய்ய போகிறேன், உதவி செய்யுங்கள் என்று கேட்டதும் அவன் எதிர்பாராதபடி தேவைக்கெல்லாம் கிடைத்தன. மெய் சிலிர்ந்து விரத மேன்மையை சக்தி அறிந்து பொருள்களையும் சேர்த்து வீடு சென்று குடும்பத்தில் கொலை உயிருமாக இருந்த குடும்பத்திற்கு விப்ரன் முயற்சி கண்டு வியப்படைந்தார்.
என் பேர் கேட்டீங்களா? சொல்லு, மாமி சொல்லு, மாமி சொல்லு.
விப்ரன் விஷயங்களை விளக்கி, நமக்கு நல்ல காலம் வந்துவிட்டது, பகவானை அருள் பெற்று கிடைக்கப் போகிறது.
ஜெயசுமார்.
கற்றும் பௌர்ணமி தினத்தில் பிரதோஷ காலத்தில் முழுமையாக உபவாசம் இருந்து சகல நைவேதம் பட்சணம் அன்னம் என்று படைத்து சத்யநாராயண பூஜை செய்ய போகிறோம் என்று குடும்பத்தினர் மகிழ்ச்சி அடைந்தனர். விப்ரன் ஏழையில் ஏழ்மையில் இருந்து விளிம்பில் இருந்து சத்யநாராயண பூஜை செய்து எல்லோருக்கும் அன்னம் படைத்து என விலகியிருந்த சுற்றும் நுட்பம் எல்லாம் நம்பிக்கை சஞ்சலத்தோடு விப்ரன் வீட்டில் கூடினார்கள். எல்லோரும் வியக்கும்படி விப்ரன் மனைவி மகளும் உபசாரம் ஆச்சாரர்களும் பூஜை புனஸ்காரம் அலங்கரிக்க சத்யநாராயண விரதம் பூஜை முடித்து செல்வம் மிக்கவர்கள் ஆனார்கள். பெருமை பல வகை நெய்வேத வகைகள் வைப்பது போல் பல பரவலாக வைத்து நெய் கேசரி பல பட்சணங்கள் மனம் வீச தூப தீபாராத்தனை முடித்து வேத சவண அந்தணருக்கு மந்திர உபாசத்தை நீர் வார்த்த பூஜை முடிந்ததும் விப்ரனா இது இல்லையா செல்வ சீமானா என வியக்கும் அளவுக்கு விப்ரன் பிரகாச முகத்துடன் எல்லோருக்கும் ஓம் அளித்து விரத மேன்மையை எடுத்து கூறினான். பூஜை முடிந்ததும் ஏழை விப்ரன் செல்வாக்கு மிக்க செல்வ செழிப்பு மிக்க கிடைத்தது. அவன் செல் குடும்பம் பெருமைப்படும்படி பேசக்கூடியதாக புகழ் பெற்றார்கள். விப்ரன் செல்வம் மீண்டு நிகழ்ந்து பின்னும் ஒரு மாதம் பௌர்ணமி நாள் பிரதோஷ காலத்தில் சத்யநாராயண பூஜை நடத்துவதை நிறுத்தாமல் சிறக்கீர்த்தியோடு நடத்தி வந்தான்.
ம் பாபா பாபா
அப்பொழுது விஷ்ணு அடைந்தான். சூத முனிவர் உனக்கு பூஜை முடித்து ஒரு முனிவர் என்று கேள்வி கேட்டார். சூத புவனகிரி அந்த காலத்தில் தாம் பெற்ற மகிமை யாருக்காவது உபசரித்து உதவி செய்தது உண்டா என்று கேட்கும் சூதமுனிவர் சொல்கிறேன் கேளுங்கள் என்று கூறப்படுகிறார். அதாவது விப்ரன் வாழ்ந்த காலத்தில் விப்ரன் வாழ்ந்த காலத்தில் ஒரு விறகு வெட்டி வாழ்ந்த படிப்பறிவு இல்லாமல் விறகு வெட்டி அத்தனை விற்று குடும்பத்தை காப்பாற்றி ஜீவனம் செய்து வந்தான். அவன் இத்தனை கஷ்டத்தின் நடுவில் ஒருபோதும் யாருக்கும் தீமை செய்வது தெய்வ நம்பிக்கை வைத்திருந்தான். வறுமை கழுத்தை நெருக்கும் கனமான இதயத்துடன் விறகு வெட்டி மறுநாள் மனசோர்வுடன் தாகம் தண்ணீர் தாகம் உயிரை விட்ட விப்ரன் வீட்டின் முன் நின்றான்.
உள்ள போற பாவாடை இது தேவையில்லாத உள்ள போற நல்லா ஏற்றி விடு பேண்ட் எல்லாம்.
வீட்டின் முன் சத்யநாராயண பூஜை நடந்த விறகு வெட்டி பெருமையாக பக்தி அழகு மனைவி கொண்டு பூஜை கவனித்தான். பூஜை முடிந்து விப்ரன் நைவேத்தியம் முடித்து அந்தணருக்கு மரியாதை செய்து ஜலம் வார்த்து எல்லாருக்கும் தெய்வ குணத்துடன் போட்டு அந்த விறகு வெட்டி நின்று கொண்ட விப்ரன் அழைத்து ஜலம் வார்த்து உபசரித்தான். விறகு வெட்டி பூஜை பற்றி கேட்டு விளக்கம் பெற்று தானும் செய்ய முடியுமா என்று கேட்டான்.
ட்ரெஸ் கொஞ்சம் ஏற்றி விடு, விழுந்துருவேன்
விப்ரன், ஏன் முடியாது?
விழுந்துருவேன் தடிக்க.
அந்த சுத்தமாக நீயும் பூஜை செய்யலாம். விரதம் இருந்து சகல வசதியும் செய்ய முடியாத போதும் தேங்காய் பழம் வைத்து கற்பூர ஆர்த்தி செய்தாலும் போதும். அதுவும் முடியாத போது மணலில் வீசி நீர் தர்ப்பணம் என்றாலும் போதும் என்று யோசனை சொன்னான்.
தூக்கு தூக்கு. யாரில் பரல.
விறகு வெட்டி நினம் விறகு வெட்டி சிறப்புடன் விரதம் மேற்கொண்டு பூஜை மகன் செய்ய அந்தணரை பூஜை வைத்து சுற்றுமுறமாக கொண்டாட வேண்டும் என்று விரும்பி அப்படியே உறுதி செய்து கொண்டான்.
இன்னும் இன்னொரு
வீடு திரும்பும் போது அவனை எதிர்பாராத வகையில் விறகு எல்லாம் விற்று காசு கிடைத்து நிறைய நித்தம் வந்து பலன் என்று பூஜையை முடித்தால் என்ன உறுதி என்று நியமுடன் பூஜை செய்ய காத்திருந்தான். ஒரு பௌர்ணமி தினத்தில் அந்தணர் நடுவே சூலம் ஊர்வாசம் இருந்து சகல வேதம் படித்து சத்யநாராயண பூஜை முடித்து அந்தணருக்கு சகல மரியாதை காணிக்கை செலுத்தி தூப தீப ஜலம் வார்த்து வந்தவர்க்கெல்லாம் அன்னம் படைத்தான். சத்யநாராயண மகிமை எல்லோரும் அறிய விளங்கினர். விறகு வெட்டி விஷ்ணு கருணையால் அவன் செல்வ மலையாக வந்து கீர்த்தியுடன் சகல ஐஸ்வர்யம் தரித்து வாழ்நாளெல்லாம் குடும்பத்துடன் மாதா மாதம் பௌர்ணமி தினத்தில் சத்யநாராயண பூஜை சிறப்பாக நடத்த தவறவே இல்லை. அவனது குலம் தழைக்க செல்வம் வளர்ந்தது. அவனோட மானுட வாழ்க்கை முடிந்தது. முடிந்த போது மகாவிஷ்ணு அவனுக்கு பக்தியை மெச்சி மோட்சம் அளித்து தனது பாதத்தில் சேர்த்துக் கொண்டார் என்று சூத பவனிகர் உணர்ச்சி பரவசத்தோடு சொல்லி முடித்தார். மறுபடியும் தொடர்ந்து சத்யநாராயணனை பற்றி உருக்கமாக துணையில் பரம பக்தியுடன் கூடியிருந்த தன்மயமான மனப்பாக்கில் கண்ணுண்ட நிலையில் சொல்ல ஆரம்பித்தார். இரண்டாவது அத்தியாயம் முற்றிற்று. ஓம் வாசுதேவாய வித்மகே சுரலோக மகாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
தேங்காய் வைங்க. தேங்காய் தேங்காய்
ஓம் விஷ்ணு தேவாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
வச்சிருக்கேன்.
மூணாவது அத்தியாயம். முன்பு ஒரு காலத்தில் சிந்து நதி கரையில் உள்ள உல்கா மகன் என்ற அரசன் செலுத்தி வந்தான்.
இந்த இது அப்புறம் இந்த மூணு பழம் வச்சிருக்கேன்.
நீ எத்து நீ எத்து.
குடிமக்கள் அனைவரும் வேண்டியதெல்லாம் பெற்று எந்த குறையும் சொல்ல முடியாமல் நிறைவுடன் மன்னரை போற்றி புகழ்ந்து வாழ்ந்து வந்தார்கள்.
வச்சிருக்கேன். இதெல்லாம் வச்சிருக்கேன். இது கூட வச்சிருக்கேன்.
ம், இப்ப எத்து.
நாட்டில் பருவத்திற்கு மழை பெய்தது.
ఇప్పుడు నువ్వు ఎత్తి పెట్టు దాన్ని.
அநேகமாக கரையில் மக்கள் வளர்த்து ஆண் பெண் படித்தவர்கள் அறிஞர் என்று யாரும் இளைஞர்கள் வாழ்ந்து வந்தார்கள்.
ఈ పండు పెట్టు. ఆరెంజ్ ఆరెంజ్ మాదులం మాదులం పెట్టు.
தெய்வ பக்தி மேலோங்கி வேதம் எங்கும்
அதே வை, அதே வை.
సరే, పెట్టు.
வேதம் வேதம் மன்னர்கள் ஆட்சியில் எங்கும் எல்லாவற்றிலும் இன்பமான மனோகரமான மனம் சுற்றம் பூத்து குலுங்கியது.
உக்காரு.
மக்கள் எவ்வித குற்றம் இன்றி வாழ்ந்து வந்த போது மன்னன் குறையுள்ளவனாகவே இருந்தான். மனைவி புஷ்பசீலாவோ எந்த குறையும் இல்லாத நமக்கு வம்சம் விளங்கவில்லையே என்று மனது குமரினாள். மன்னர் தக்க ஆலோசனை பெற்ற பின் பலனாக எல்லாமாலும் கலியுகத்தின் ஆபத்பாலனாக இருந்து அருளிய சத்யநாராயண மகிமையை அறிந்து அதன்படி நல்லதொரு பௌர்ணமி நாளில் பிரதோஷ வேளையில் வேதம் தெரித்த விபுரனை அழைத்து சகல சிறப்பாகளையும் செய்து வைத்து மனைவியுடன் பூரண சுத்த உபசாரம் இருந்து பூஜையை துவங்கினான். பூஜைக்கு மக்கள் சுற்றிலும் கடலாய் சூழ்ந்தனர்.
సబామ పెట్టు.
சத்யநாராயண பூஜை உகந்த மலர்கள், தேன், மாவு, தின்பண்டங்கள், கேசரி, அன்னம் என்று வரிசைப்படுத்தப்பட்டன.
జీ జీ జీ
உருக்கமாக பூஜை முடிந்த விரதம் விளக்கப்பட்ட தூப தீப நைவேத்தியம் ஜவ ஜலவார்ப்புடன் முடிந்து அந்தணர் அனைவரும் ஜோதிமயமான முக பிரகாசத்துடன் உணவு உண்டு தாங்களும் தங்கள் வீட்டில் சத்யநாராயண பூஜை செய்ய போவதாக உறுதி கொண்டார்கள். மன்னனின் வழியே நாடே நாராயணமயமானது. மன்னனுக்கு பேரழிவு மிக்க வாரிசு நாராயணன் மகிமையால் கிடைத்தது. மன்னன் கோலாகலமாக மாதம் மாதம் சத்யநாராயண விரதம் இருந்து செய்து வந்தான். அப்படி ஒரு பூஜை நடந்த போது இன்னொரு அதிசயம் நிகழ்ந்தது.
అయిపోయి
சூத பவனிகள் மேலும் தொடர்ந்து விளக்குகிறார்.
மன்னன் சிந்து நகரில் சத்யநாராயண பூஜை சிறப்பாக நடத்தி கொண்டிருந்த சமயம் ஒரு நதியில் ரத்னாகரா வாணிகர் ஒருவர் வியாபாரத்தில் சரக்குடன் வந்து கொண்டிருந்தார். கரையில் விசேஷ கோலாகலத்துடன் நடக்கும் பூஜையை பார்த்து வணிகன் குளத்தை ஒதுக்கி மேலே ஏற்றினான்.
மாமி
பூஜையின் மகிமை மன்னர் விளக்கம் தனக்கு ஒரு வாரிசு வேண்டும் உறுதி என்று தானும் சத்யநாராயண பூஜை செய்வதாக பிரதி கொண்டான். பூரண திருப்தியுடன் பூஜையை மனதில் நினைத்தபடி மனைவியிடம் சொல்லி மகிழ ஆசை கொண்டான்.
மாமி
வீடு திரும்பியதும் மனைவி லீலாவதியை அழைத்தான். குழந்தை இல்லாமல் வெறுத்து போன லீலாவதி கணவரை பார்த்து, என்ன பரிதாபம் உங்களுக்கு, என்ன வந்தது என்று சலிப்புடன் கேட்டார். மன்னன் சொல்வதை லீலாவதியும்
நாய்
நாய் நாய்.
பவ்யமாக எடுத்துக்கொண்டார். சத்யநாராயண விரதம் கூறி நாம் விரதத்தை விட்டால் மன்னர் குழந்தை பிறந்தது போல் நமக்கும் குழந்தை பிறக்கும் என்று கூறினார். மனைவி லீலாவதியை தாராளமாக செய்யலாம்.
பயம் பயம்.
மன்னன் சொன்னது போல் நாராயண ஜபித்தால் முதல் குழந்தை பிறக்கட்டும் என்றார்.
நீ போகக்கூடாது என்ன? நாய் நாய் டாக்.
மனைவி பேச்சை மீறாமல் அப்படி நிச்சயம் சத்யநாராயண பூஜை செய்வென்று மனதில் உறுதி கொண்டான். வணிகன் ஆச்சரியப்படும் வகையில் மனைவிக்கு தாய் தாய்மை பேறு பெற்று அழகிய வடிவான குழந்தை பிறந்தது. அதற்கு கலாவதி என்று பெயர் சூட்டி வளர்த்தார்கள். கலாவதி ஆளான வளர்ந்து வணிகர் வியாபாரம் எல்லையின்றி வளர்ந்து பெருகியது. கலாவதி புஷ்பவதியானது சூரியமுக்தி மேல் விரதம் வைக்க மஞ்சள் நீராட்டு விழா நடத்தி அவருக்கு அருகேற்ப ஒரு ஆண் மகனை தேட நாலா திசைக்கும் ஆள் அனுப்பி அதன்படி செல்வம் மிக்க வணிகர் குடும்பத்திலிருந்து ஒரு அழகன் ஒருவனை மருமகனாக வ-, வரித்தான். வணிகன் தன் மனைவியுடன் ஆனந்தமாக இருந்த போது வந்தபோது பூஜை செய்ய நினைத்த போது மறுபடியும் மனைவி மகளுக்கு குழந்தை பிறக்கலாம் என்று கூறி கூறினார். மறுபடியும் கருணை கிடைத்து மகள் குழந்தையும் பெற்றார். வணிகன் தன் பலத்தை பலம் பெற்ற பூஜை செய்யவில்லை. வணிகனுக்கு நஷ்டம் ஏற்பட்டது. வியாபார மேன்மை குறைந்தன. மருமகனை அழைத்துக் கொண்டு மன்னன் ரத்னாகரத்தில் வியாபார நிமித்தமாக திரிந்தான். ஒரு நாள் மாலை வேளையில் மருமகனும் வணிகனும் களைத்து போய் ஒரு இடத்தில் தங்கினார்கள். அந்த சமயம் அரண்மனையிலிருந்து கொள்ளையடித்து வந்த திருடர்கள் காவலாளிகள் கண்டு திருடரை பார்த்து வணிகன் மருமகனை தங்கிய இடத்தில் விட்டு மறைவும் காவலாளிகள் வணிகனையும் அவனது மருமகனையும் பிடித்து பிடித்து விலங்கிலிட்டு சபையில் நிறுத்தி விசாரணை எதுவுமின்றி பாதாள சிறையில் அடைத்து விட்டார்கள். வணிகன் சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டது. அவன் குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்தது. வணிகர் மனைவியை லீலாவதியை மகன் கலாவதியை பிச்சை எடுத்து அரை வயிறு உண்டு வந்தார்கள். வீதி வீதியாக அலைந்து களைத்து போன கலாவதி அந்தணர் ஒருவர் வீட்டில் சத்யநாராயண பூஜை நடப்பதை அறிந்து மேன்மை விரதம் திரும்பி லீலாவதியை கூறினார். லீலாவதி தன் தவற்றை உணர்ந்தார். சத்யநாராயண அருளால் நம் வீட்டில் பெண் பிறந்தது. வியாபார மேன்மை எல்லாம் விரதத்தை மறந்ததால் துக்கம் என உணர்ந்து உருகி மனமும் சத்யநாராயண பூஜை பௌர்ணமி செய்ய துவங்கினார். கலாவதி பயபக்தியுடன் தாயார் லீலாவதி நடந்ததை கவனித்து சத்யநாராயண பூஜை துவங்குவதற்கான ஏற்பாடுகளை பயபக்தியுடன் மேற்கொண்டு முடித்து செய்தார். லீலாவதியால் பய பயவுடன் பக்தியுடன் சத்யநாராயண மேற்கொண்டு உருக்கமாக முன்வந்து சத்யநாராயண அடுத்த கணமே வணிகன் சாது மகனும் சுந்தரமும் நிரபராதிகள், அவர்களை விடுதலை செய் என மன்னன் கனவில் தோன்றி உத்தரவிட மன்னன் மெய் சிலிர்த்து மெய் புலர்த்து சிறையில் உள்ள வணிகரை விடுவிக்கும்படி உத்தரவிட்டான். சாதுவும் மருமகனும் மன்னன் அன்பை பெற்று இழந்த பொருளோடு பொன் மேலும் பொன்னும் மணியும் பெற்று மகிழ்ச்சியோடு ஓடத்தில் ஏறி திரும்பி வந்து கொண்டிருந்தார்கள். சாதுவும் மருமகனும் திடீரென ஒரு அதிசயம் தங்கள் வாழ்வில் ஏற்பட காரணம் என்ன என்று மகிழ்ச்சி காரணமாக அதை உணரவில்லை. பொன் பொருள் அணிகளை பொருளோடு ஆனந்தமயமான மனோலோகத்தில் ஓடத்தில் வந்து கொண்டிருந்த போது கரை அருகே நின்று ஓய்வெடுக்க நினைத்தார்கள். மூன்றாவது அத்தியாயம் முற்றிற்று.
மந்திரம்.
ஓம் திரிலோகமானாய வித்மகே.
அவ்வப்போது ஒரு பிரம்மச்சாரி கண்முன் வந்து ஓடத்தில் கொண்டு வந்தீர்கள் என்ன என என்று வணிகன் சாதுவும் மருமகனும் செடியும் கொடியும் என அலட்சியமாக பதில் சொல்லவே புன்னகை பூத்த பிரம்மச்சாரி அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி நகர்ந்தார். ஓத்தமனியும் ஓடத்தை மறுபடியும் ஓட்டியபடி பார்க்க இடத்தில் பொன்னும் மணியும் இருப்பதாக பதில் செடியும் கொடியுமாக கண்டு அதிர்ச்சி அடைந்து தவற்றை உணர்ந்து உருக்கமா உருக்கமானதுடன் பிரம்மச்சாரி தேடி காலால் ஊர்ந்து மனதிலே உருகி அப்படியே ஆகுக என்று சொல்லை மாற்றி உள்ளபடியே உள்ளபடியே உண்மையை பொன்னும் மணியுமாக மாற்ற வேண்டும் என்று கெஞ்சினார்கள்.
ம் போயிட்டு ஆப்பிள் எங்க
பகவான் ரூபத்தில் பிரம்மச்சாரி சரி ஆக அப்படியே ஆகட்டும் என்றதும் அதிசயம் நிகழ்ந்தது. எல்லாம் மறுபடியும் பொன்னும் மணியும் சாது மருமகனும் திரும்பி ஆட்களை அனுப்பி தாங்கள் வந்த விஷயம் தெரிவிக்க அனுப்ப சத்யநாராயண விரத நயமுடன் முடித்து நெய்வேத்திய தாமரம் ஜலம் வார்த்து முடித்த லீலாவதி மகிழ்ச்சியால் பிரகாசம் பிரசாதம் தந்து அனைவருக்கும் அளித்து தானும் உண்டு தன் கணவருக்கும் எடுத்துக்கொண்டார். மகள் லீலாவதியோ பிரசாதம் உண்ணாமல் கணவனை காணும் ஆவலில் புறப்பட்டு கரையில் சார்ந்திருக்க மருமகனை காணவில்லை. ஓடம் மூழ்கியது. கலாவதி மயங்கி விழுந்தார். சாது பகவானை மனமுருகி வேண்டி அசரீரி வா அசரீரி வாக்கில் கலாவதி பிரசாதம் அருந்தவில்லை என்று குரல் வர கலாவதி பிரசாதம் அருந்தி கதறி வேண்டிட மருமகன் ஓடம் பொருள் எல்லாம் வந்தன. வீடு சென்று சத்யநாராயண விரத பௌர்ணமி தோறும் தவறாமல் செய்ய அளவற்ற செல்வம் பெருகும் குலம் விளங்க வாழ்ந்து பகவானின் திருவடி மோட்சம் பெற்றார். சூத பவனிகள் மேலும் கூறுவார்.
சின்ன சின்ன
நான்காவது அத்தியாயம் முற்றிற்று. ஓம் நாராயணாய வித்மகே பூமிபாலாய தீமகி தன்னோ வராக பிரஜோ சர்பின்ன பிரச்சோதயா. கோவிந்தா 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 கோவிந்தா. கர்வம் கொண்ட மன்னன் துர்பஜன் எதுவும் இல்லை இருந்து வந்தான். துஷ்ட மிருகங்களை வனம் சென்றான். களைப்பற்ற ஒரு பெரிய ஆலமரத்தில் அமர்ந்து துயரத்தை இதழ்களை பார்த்து பக்தி பக்தியுடன் சத்யநாராயண பூஜை செய்து கண்டார். இடையர்கள் பூஜை முடித்து நேயமுடன் எல்லோருக்கும் பிரசாதம் வழங்கி மன்னனுக்கும் ஒரு இலையில் பிரசாதம் எடுத்து மரியாதையுடன் பக்தியால் அரசன் முன்னே வைத்தனர். அரசன் சத்யநாராயண விரத மகிமை அவரது பேராற்றல் அறிந்து அலட்சியமாக அதை பார்த்து பிரசாதத்தை உண்ணாமல் நாடு திரும்பினான். நாடு திரும்பியதும் கொடுமை நிகழ்ந்திருந்தது. அவனது அரசை எதிரிகள் கைப்பற்றி விட்டார்கள். மனைவி மக்கள் காணவில்லை.
எல்லா பழமும் எடுத்து வை.
நிர்கதியான மன்னன் உயிருக்கு பயந்து நடுவீதியில் நின்றான்.
எல்லாம் எடுத்து வை. ஆ, எல்லாமே எடுத்து வை.
கர்வபங்கமான அவனை யோசித்து அவன் மனத்தில் பகவான் ரூபத்தை அதிசயப்பட்டு நினைவுக்கு வர தானும் மேலுள்ள பொன் அணிகளை விட்டு காட்சி இடையர்களை அழைத்து சத்யநாராயண விரதத்தை உருக்கமாக செய்தான்.
மொத்த பழத்தையும் எடுத்து வை. ஆ, எடுத்து வை. வை, அங்கே வை. வை, தட்டில் வை. பதினோரு தட்டில் வை.
உருக்கமுடன் செய்தான்.
எல்லாம் எடுத்து வை.
பகவான் மறுபடியும் அவன் நாட்டில் அமர்த்தி மக்களை சேர்த்து வைத்து அரசன் தவறான காலாகாலமாக பௌர்ணமி சத்யநாராயண நல்ல ஆட்சி செய்து வந்தான்.
அவ்வளோதான்.
சத்யநாராயணன் கலியுகத்தில் கண் கண்ட தெய்வமாக வந்துள்ளார். அவர் விரதத்தை பக்தி நேர்மை பூஜிக்க சகல மேன்மைகளும் வரும், துக்கம் தீரும், சௌபாக்கியம் வரும், பிணி நீ பிணி தீரும், செல்வம் நிரந்தரமாய் நின்று நிலைக்கும், மனைவி மக்களிடையே அன்பு வளரும், வெறுப்பு நீங்கும், கணவன் மனைவி ஒற்றுமையாக வளரும், தொழில் சிறக்கும், உத்தியோக உயர்வு வரும், வராத செல்வம் வந்தடையும், இன்பம் சேரும் என்று பவுனிகர் விளக்கினார். சத்யநாராயண மகிமையால் அருள் சக்தியால் அந்தணராக வந்த பூஜித்த கந்தனாக பிறந்ததும், குசேலராக கர்ணனாக திருவருள் பெற்று மன்னன் குகனாக பிறந்தும் ராமனார் பெற்று இவர் தசரதனாக குகனாக பிறந்து ராமன் அருள் பெற்றதும் உண்மை. சூத பவுனிகர் சத்யநாராயண பூஜை மகிமை கூறியதை கேட்ட முனிவர்கள் கலிகாலத்தில் மானிடர்கள் மகிமை பெற்று இந்த விரதத்தை பயபக்தரை செய்து உயர்ந்து வாழ சகல சௌபாக்கியம் பெற்று மோட்சம் தீர வருவார்கள் என்று கூற பவுனிகர் அதுவே அப்படியே சத்யநாராயண மகிமை உலகமெல்லாம் ஜகமெல்லாம் பரவட்டும் என்று மனமுருகி கேட்டுக்கொண்டார்.
ம்
சத்யநாராயண பூஜை விரதம் மேற்கொள்ள சக்தியற்றவர் இந்த கதையை படித்து கண்ணீர் விட்டு பகவானை அர்ச்சித்தாலே சௌபாகியம் எல்லாம் வந்து சேரும். ஐந்தாவது அத்தியாயம் முற்றிற்று. ஓம் அக்னி தேவாய அக்னி
లే, అట్లా పో. అయిపోయింది. బ్యాగ్ పెట్టుకొని వెనకాల పో. இதில் அவ்வளோதானா? அந்த இது எங்க கற்பூரம் அஞ்சு விளக்க வச்சுக்கணும்.
என்ன அதான் இருக்கா?
ஆ, மாமி எடுத்துன்னு போங்க. ஆமாம், இந்த மாமி வீடு எடுத்துக்காங்க. ఐదు పంచ వరకుండా దానికి అంటించి ఇచ్చాను జర. దాన్ని అంటించి
కర్పూరం வந்து இல்லைம்மா.
ఇది అంటించిచ్చామ్మా జర.
இல்லை,
இதோ இருக்கு, இதோ இருக்கு. இந்தாங்க.
இதோ இருக்கு. இந்த இது இருக்கிறது உள்ள இருக்கு.
என்ன வேணும் உங்களுக்கு?
அது ஏற்றுக்கலாம்.
ఇది దీన్ని అంటించేయాలి.
அது
ఓం బ్రహ్మార్పణం బ్రహ్మహవి బ్రహ్మాత్మో బ్రహ్మణాహుతం బ్రహ్మైవ దేవ కందర్యం బ్రహ్మకర్మ సమాధినాం అహం వైశ్వానరో భూత్వా ప్రాణినాం దేహమాశ్రితః ప్రాణాసాద సమయుక్త్య ప్రసాదిన్నం చతుర్విధం.
கற்பூரம் வைக்கலையோ?
பேக் பேக் இப்படி உட்காந்து அங்கே நெருப்பு.
అవును.
வெயிட் பண்ணு.
நேரம்.
ஃபஸ்ட்டு
தூரம் போ. மணி.